இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, இளவரசி இசபெல்லா மாயாஜால உலகத்துக்கு போனதை பத்தின ஒரு ஸ்டோரி தான். பார்க்கலாமா? ஒரு பெரிய நாட்டுல ஒரு அழகான இளவரசி இருந்தா. அவளோட பேரு இசபெல்லா. அவ இந்த நாட்டிலேயே ரொம்ப அழகான பொண்ணா இருந்தா. இசபெல்லா ஒரு நாள் தோட்டத்துக்கு பக்கம் நடந்து போகும்போது ஒரு குகைய பார்த்தா. ரொம்ப ஆர்வமான இசபெல்லா மெதுவா அதுக்குள்ள போனா. அங்க ஒரு வைரக்கல் இருந்துச்சு. அந்த கல் ரொம்ப அழகா இருந்ததால அந்த கல்லை மெதுவா எடுத்தா. உடனே அவளை சுத்தி உலகம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு பார்த்தா அவ வேற உலகத்துக்கு வந்துட்டா. அப்போ அங்க ஒரு சூனியக்காரி வந்தா. ஏ பெண்ணே, நீ எப்படி இங்க வந்தன்னு கேட்டுச்சு அந்த சூனியக்காரி. உடனே இசபெல்லா நடந்ததை சொன்னா. இசபெல்லா அந்த சூனியக்காரி கிட்ட தன்னோட உலகத்துக்கு போக உதவி செய்யணும்னு கேட்டா. உடனே அந்த சூனியக்காரி சொன்னா, கொஞ்ச தூரத்துல ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு பூ இருக்கு. அந்த பூவை ஒரு டிராகன் பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. நீ அந்த டிராகனை ஏமாத்தி அந்த பூவை எடுத்தன்னா நீ உன்னோட உலகத்துக்கு திரும்ப போயிடலான்னு சொல்லுச்சு. உடனே இசபெல்லா தன்னோட வந்து அந்த பூவை எடுக்கிறதுக்கு அந்த சூனியக்காரி கிட்டேயே உதவி கேட்டா. அந்த சூனியக்காரியும் இசபெல்லா கூட வர ஆரம்பிச்சா. அப்போ சில மிருகங்கள் அந்த சூனியக்காரிய நம்பாதன்னு சொல்லுச்சுங்க. ஆனா இசபெல்லா அந்த சூனியக்காரிய ரொம்ப நம்புனா. கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த பூ இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அந்த டிராகன் ரொம்ப பெருசா இருந்துச்சு. அப்போ அந்த சூனியக்காரி சொன்னா, நீ அந்த டிராகனை திசை திருப்பு, நான் அந்த பூவை எடுத்து கொடுக்கறேன்னு சொல்லுச்சு. உடனே ஒரு பெரிய குச்சியை எடுத்து அந்த டிராகன் முன்னாடி டான்ஸ் ஆடுனா இசபெல்லா. உடனே அந்த டிராகன் அவளை நோக்கி போச்சு. உடனே டக்குன்னு அந்த பூவை எடுத்துச்சு அந்த சூனியக்காரி. அப்போதான் அந்த சூனியக்காரி கேட்டா, எல்லாரும் என்ன நம்ப வேணான்னு சொன்னப்போ என்னை ஏன் நம்புனேன்னு கேட்டுச்சு. அதுக்கு இசபெல்லா சொன்னா, நான் எப்பவும் ஒருத்தரோட உருவத்தை பார்த்து அவங்களோட குணத்தை மதிப்பிட மாட்டேன். பூதாகரமா இருந்தாலும் உங்களை நம்புனதுக்கு அதுதான் காரணம்னு சொன்னான். இதை கேட்டு சூனியக்காரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பூவை அவகிட்டே கொடுத்துச்சு. அந்த பூவை வாங்கின இசபெல்லா உடனே அவளோட உலகத்துக்கு வந்துட்டா.